வாசிங்க மத்தேயு 4ஆம் அதிகாரம் 9-10 இருந்து வாசிங்க பார்க்கலாம்.
நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து
பிசாசு சொல்றான், இயேசு கிறிஸ்து நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால்
என்னை பணிந்து கொண்டால் இவைகளையெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான்.
இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான்.
அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
அப்பொழுது இயேசு, அப்பா இப்போ சாத்தானே பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கு தான் ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்று சொன்னார்.
அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான்.
அப்பொழுது பிசா, அந்த இவனுடைய எண்ணம் என்னன்னா, இந்த பிசா, இந்த லூசிபர் இருக்கான் பாருங்க, அவன் பரலோகத்தில் இருந்தப்பவும் அவருக்கு வர வேண்டிய மகிமையை தான் திருடணும்னு சொல்லி நினைச்சவன். இந்த பூமிக்கு வந்தப்பவும் அந்த ஆராதனை மகிமையெல்லாம் தனக்கு வேணும்னு அவன் நினைச்சிருக்கிறான். அதனால இயேசு கிறிஸ்து ரொம்ப தெளிவா ஆவியிலையும் வேத வசனத்திலையும் இருந்ததுனால அவனை எளிதாய் அவர் ஜெயிக்கிறவர் ஆயிருந்தார். இங்க என்ன நடக்குதுன்னா, என் காலில் விழுங்குங்க அப்படிங்கிறான். ஆண்டவர் சொல்ற, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே என்ன பண்ணு என்று என்ன செய்திருக்கிறது அப்புறம் படிங்க பார்க்கலாம்.
ஆராதனை செய்வாயாக எழுதியிருக்கிறதே என்றார். அப்பொழுது பிசாசானவன்
நல்ல கவனிங்க, நான் இந்த வசனத்தை நான் உங்களோட பேச போறேன். அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு என்ன செய்தான்?
அவரை விட்டு விலகி போனான். விலகி போனான்.
பிசாசு அவரை விட்டு விலகி போனான். ஒரு மனிதனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அவன் ஒரு மனிதன் எடுக்கிற வெற்றி எது தெரியுங்களா? என்ன கவனிங்க. ஒரு ஆவிக்குரியவனுடைய வாழ்க்கையில அவன் எடுக்கக்கூடிய பெரிய வெற்றி என்னன்னா, சத்துரு ஒரு ஆவிக்குரியவனை விட்டு விலகி போறான் பாருங்க, அதுதான் ஒரு ஆவிக்குரியவன் கிடைக்கிற மிகப்பெரிய வெற்றி.
ஆமென்.
சத்துரு என்னை விட்டு என்னோடு போராடி என்னை அவன் ஜெயங்கொள்ளாததினாலே அவன் என்னை விட்டு விலகி போகிறவனாயிருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, என் சத்துரு என் மேல் ஜெயங்கொள்ளாததினா நீர் என் மேல் பிரியமா இருக்கிறீர் என்று அறிவேன்.
ஆமென்.
கர்த்தர் ஒரு மனுஷன் மேல பிரியமா இருக்கணும்னா என்ன செய்யணும்? அவன் வேத வசனத்தை கனம் பண்ணுகிறவனா இருக்கணும்.
ஆமென்.
எபிரேயர் 6ஆம் அதிகாரம் சொல்லுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத. அப்ப தேவன் நமக்கு நம்ம மேல தேவனுக்கு பிரியம் வரணும்னா அவரை எப்படி எதுல பிரியப்படுத்தலாம்? நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா அவரை நம்ம பிரியப்படுத்த முடியுமா? இல்ல இல்ல, நம்மளை விட ட்ரெஸ் பண்ற ஆட்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. கரங்களை விட்டு நாம ஏன் சொல்லுங்க.
ஆமென்.
அப்ப தேவனுக்கு நம்ம பிரியமா மாறணும்னா அவர் வசனத்தை நம்ம கனப்படுத்தணுமா? அப்படி வார்த்தையை கனப்படுத்தணுமா?
ஆமென்.
கரங்களை வீட்டு நாமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
அப்ப எந்த ஒரு ஆவிக்குரியவனை விட்டு பிசாசு இவனோட போராடி போராடி சலித்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சலித்து போகிறானோ, அவனை விட்டு விலகி, ஒரு ஆவிக்குரியவனை விட்டு விலகி போறான் பாருங்க, அந்த செயல்பாடுதான் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியாய் கருதப்படுகிறது.
ஆமென்.
வேற எந்த வெற்றியும் ஒரு லைஃப்ல, ஸ்தோத்திரம், எனக்கு முதுகு வலி சரியாச்சு, எனக்கு அந்த வலி சரியாச்சு, இந்த வலி, அதெல்லாம் வெற்றி இல்ல. ரட்சிக்கப்படாதவங்க கூட ஆண்டவர்கிட்ட இருந்து சுகத்தை பெற்றுட்டு என்ன செஞ்சுட்டான்? போயிட்டான். அதனால சரீர பிரகாரமான விடுதலையை தேவனிடத்திலிருந்து பெறுவதல்ல. பெற்றதுனால நம்ம சத்துரு உலகத்தை ஜெயிச்சிட்டோம்னு கிடையாது. எந்த ஒரு ஆவிக்குரியவனிடத்திலிருந்து சத்துரு விலகி போகிறானோ, அவ்வளவு சீக்கிரம் விலகி போக முடியாது. கொரோனா வந்த பீரியட்ல இந்த உலகத்தின் ஞான உச்சக்கட்டத்துக்கு போய் அதுக்கு மருந்து மெடிசன் எல்லாம் இன்னைக்கு ஒரு பக்கம் உலக ஞானம் அப்படியே இரவு பகலா சயின்டிஸ்ட் பல விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. என்னதான் உலக ஞானம் ஒரு பக்கம் கொடி கட்டி பறந்தாலும் கொள்ளை நோய்களை அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
ஆமென்.
கொள்ளை நோய்களை அந்த உச்சக்கட்ட ஞானத்தினால ஒன்றும் செய்ய முடியல. எத்தனைதான் அறிவு பெருகட்டும், எவ்வளவோ உச்சக்கட்டத்துக்கு போகட்டும், வானலாவிய விதத்துல போகட்டும், வானலாவிய விதத்துல சோத்திரம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்பட்டு போவன். எவ்வளவுதான் உலக ஞானம் பெருக்கெடுத்தாலும் வருகிற கொள்ளை நோய்களை அந்த ஞானங்கள் ஒரு நாளும் தடுத்து நிறுத்தவே. அதனால கொரோனா பீரியட்ல என்ன ஒரு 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 பேச்சு வழக்கு வந்துருச்சுன்னா, எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, முடியல. கடைசியில கொரோனாவோட சேர்ந்து வாழ பழகி கொள்ளுங்கள் அப்படின்ட்டாங்க. எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல. ட்ரை பண்றாங்க, ட்ரை பண்றாங்க, ட்ரை பண்றாங்க, முடியல. என்னடா இவ்வளவு ஞான அறிவு புத்தி எல்லாம் இத்தனை சயின்டிஸ்ட் இருந்தோம், கடைசியில இந்த வந்த கொள்ளை நோயை ஜெயிக்க முடியல. என்ன சொல்றான் ரிசல்ட்? கொரோனாவோட வாழ பழகி கொள்ளுங்கள், பிசாசோட வாழ பழகி கொள்ளுங்கள், இந்த பலவீனத்தோடு வாழ பழகி கொள். பிசாசு நம்ம லைஃப்ல நாளடைவுல ஒரு ஆவிக்குரியவனுக்கு அப்படிதான், இந்த பலவீனத்தோடவே இருந்துக்க ஒன்னும் பிரச்சனை இல்லை, உன்னால எல்லாம் ஜெயிக்க முடியாது. நீ 1000 உபவாசம் பண்ணாலும் ஜெபிச்சாலும் நீ விடாம சர்ச்சுக்கு வந்தாலும் இந்த மாம்ச கிரிகளை எல்லாம் பலவீனத்தை எல்லாம் உன்னால ஜெயிக்க முடியாது. இந்த மாம்ச பலவீனத்தோட வாழ பழகிக்க அப்படிங்கிறதா சத்துரு. ஆனா வேதம் சொல்லுது, நம் தேவன் உலகத்தை ஜெயித்தவர். நான் உலகத்தை ஜெயித்தது போல நீங்களும் உலகத்தை ஜெயிப்பதற்கு நான் உதவி செய்வேன். கையை வீட்டு தான் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப ஆண்டவர் சத்துருவோடு பழகல, சத்துரு ஆண்டவரை விட்டு விலகி போகிறவனாயிருந்தான். கரங்களை வீட்டு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
கரங்களை வீட்டு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சோதனையின் முடிவுல ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? 3 சோதனையை கொடுத்தான். கடைசி உச்சக்கட்ட சோதனை என்னன்னா, அது தனக்குரியது, அவனுடைய மகிமைக்குரிய விஷயத்துல ரொம்ப கவனமா. இதுக்கு முன்னாடி அவன் அவருக்கு கொடுத்த 2 டெஸ்ட்டை விட இப்ப 3வது டெஸ்ட் தான் அது அவனுக்குரியது, அது அவனுடைய மகிமைக்குரியது, அது அவனுடைய சுயத்துக்குரியது. சத்துரு என்னைக்குமே உன்னிடத்திலிருந்து அவனுக்கு வர வேண்டிய சுயத்துக்குரிய மகிமையை பெற்றுக்கொள்றதுல உன்னை எவ்வளவு உன்னை எவ்வளவு உன்னை எவ்வளவு எங்கெங்க கொண்டு போய் என்னென்ன செய்ய முடியுமோ அப்படி அப்படியே இருதயத்தை ஆத்மாவை ஜிலு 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 ஜிலுன்னு மாத்த முடியுமோ அப்படி எல்லாம் மாற்றுவதற்கு அவன் முயற்சி எடுப்பான். நீயோ தேவனுடைய மனுஷனே, நீயோ தேவனுடைய மனுஷியே, பாலகனே, ஊழியனே, தேவ ஆவியினாலும் வார்த்தையினாலும் நிரப்பப்பட்டிருப்பாயனால் அந்த சத்துருவை நீ எளிதாய் அடையாளம் கொண்டு கொள்ள முடியும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்பாலே போ சாத்தானே என்று அவனுக்கு நாம் விடை கொடுக்க முடியும்.
ஆமென். ஆமென்.
கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அப்பொழுது அவன் அவரை விட்டு விலகி போனான். இது ரொம்ப முக்கியமான பகுதி. தொடர்ந்து அவரிடத்துல இல்ல, அவரை விட்டு அவன் விலகிட்டான். இன்னைக்கு சபைக்கு தேவை அதுதான். நீங்க சபைக்கு என் சபையை நான் கட்டுவேன்னு சொல்லி இருக்கிறாரு. சபையை குறித்த திட்டம் அப்படிப்பட்டது, சபையை குறித்த தீர்மானம் அப்படிப்பட்டது. ஆனால் அவன் சபையோடு தான் போராடுகிறவனா இருக்கிறான். என் சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தினுடைய வல்லமைகளும் வாசல்களும். அப்ப என்ன, மேற்கொள்ளாதுதான், ஆனா மேற்கொள்வதற்கு வருவான். அதுக்கு என்ன செய்யணும்? எப்படி பிசாசு ஜெயித்தா இயேசு? எப்படிப்பா அவரை விட்டு அவன் ஓடி போனான் சத்துரு? அவர் வேத வசனத்தில் நிறைந்திருந்தா. பிசாசு அவரை விட்டு விலகி போனதுக்கு என்ன காரணம்? வேத வசனத்துல இயேசு நிறைந்திருந்தா. அதுதான் மேட்ருங்க.
ஒரு ஆவிக்குரியவனுடைய இருதயத்துல வேத வசனம் நிரப்பப்பட்டு இருக்கணும்.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது தீர்க்கதரிசன புஸ்தகத்துல, ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்கணும். எதை காக்கணுமா? அதாவது இதை இப்படி கூட சொல்றேன், சொல்லி கொடுக்கிறவன், போதிக்கிறவன். நீங்க ஆண்டவருக்கு அநேகர் அடையாளம் காட்டணும் அப்படின்னா நீங்க ஒரு விதத்துல அநேகருக்கு சொல்ல வேண்டிய ஸ்தானத்துல நீங்க நிறுத்தப்படுவீங்க. அப்படி நிறுத்தப்படுறவங்களுடைய வாயில உங்களுக்கு முன்னாடி நிக்கிற ஜனங்கள் என்ன செய்வாங்கன்னா, உங்க வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை தேடுவாங்களாம். ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், ஜனங்கள் அவன் வாயில வசனத்தை தேடுவார்களே. அப்ப பிசாசை ஜெயிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் எது அப்படின்னா வேத வசனம்.